அம்மா எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு தான் பண்ணுவியா, ஏன் கூட கொஞ்ச நேரம் விளையாடுறியான்னு என் பையன் பாவமா மூஞ்ச வச்சுட்டு கேட்க உடனே ஒர்க் எல்லாம் ஷட் டவுன் பண்ணிட்டு சரி வா இப்ப என்ன விளையாடலான்னு கேட்டா போக்கிமான் கார்ட்ஸ் எடுத்து காமிக்கிறான். நான் பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன். 500க்கு மேல போக்கிமான் கார்ட்ஸே வச்சிருக்கான். எப்படிடா உனக்கு இவ்ளோ கிடைச்சதுன்னு கேட்டா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட தொரேதிங்கு பண்ணேங்கிறான். இந்த பக்கம் பார்த்தா தகதகன்னு கோல்டன் கார்ட்ஸ் மின்னுது. இது இப்ப என்னடான்னு கேட்டா இந்த போக்கிமான் கார்ட்ஸ்லாம் தொக்கு பெட்ஸுங்கிறான். டேய் எனக்கு இந்த கேமும் விளங்கல, நீ பேசுறதும் புரியல, என்ன விளையாட தான் கூப்பிட்டியா இல்ல வெச்சு செய்ய கூப்பிட்டியான்னு கேட்டா அம்மா நான் ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்ல தான் இந்த கார்ட்ஸை பத்தி சொன்னேன், பத்தாதுக்கு நீயும் போக்கிமான் அனிமே பாரு உனக்கும் புரியுங்கிறான். நான் எதுக்குடா இந்த அனிமேவெல்லாம் பார்க்கணும், எனக்கு தான் ஃப்ரீயான லாங்குவேஜ் லேர்னிங் ஆப் duolingoவே இருக்குல்லன்னு உடனே மொபைல்ல டவுன்லோட் பண்ணி ஈஸியா ஒரு கேம் விளையாடுற மாதிரியே ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் கத்துக்க ஆரம்பிச்சுட்டேன். முக்கியமா தமிழ்ல இருந்தே கத்துக்கலாம். இதையும் தாண்டி 40+ லாங்குவேஜஸ் இருக்கு. இப்ப என் பையன் கிட்ட போய் அசபோக்கான்னு சொன்னா அப்படியே ஷாக் ஆயிட்டான். அட என்னன்னு பாக்குறீங்களா, வாடா விளையாடலான்னு ஜாப்பனீஸ்ல கேட்டேன்.